Isha Yoga மையம் வெள்ளியங்கிரி மலையில் நூற்றி பனிரெண்டு அடி ஆதியோகி சிவன் சிலை அமைப்பதற்காக வனப்பகுதியில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக சென்னை ஐகோர்ட்டில் முத்தம்மாள் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கிற்கு கோவை மண்டல நகரமைப்பு திட்டமிடல் துறை துணை இயக்குனர் ஆர். செல்வராஜ் பதில் மனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஹுலுவாடி ஜி. ரமேஷ், நீதிபதி ஆர். மகாதேவன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கிற்கு வனத்துறை, கோவை மாவட்ட கலெக்டர், தமிழக அரசின் பிற துறைகள் மற்றும் isha yoga மையம் ஆகியவை இன்னும் பதிலளிக்கவில்லை. எனவே இந்த வழக்கை வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம். அதற்குள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். isha yoga மையத்தின் வெள்ளியங்கிரி மலையில் நூற்றி பனிரெண்டு அடி உயரமான ஆதியோகி சிவன் சிலையை மகா சிவராத்திரி அன்று இந்திய பிரதமர் திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.